சேலத்தில் ஜிஎம்எம்கோ கேட் கொண்டாட்டம். ஜிஎம்எம்கோ நிறுவனம் கேட் கொண்டாட்டம் என்னும் பெயரில் சேலத்தில் caterpillar விற்பனையை தொடங்கியுள்ளது. சேலத்தில் நடைபெற்ற தொடக்க விழாவில் உள்கட்டமைப்பு மற்றும் சுரங்க தொழில்களுக்காக வடிவமைக்கப்பட்ட அதிநவீன கேட் உபகரணங்களை வாடிக்கையாளர்கள், தொழில்துறை தலைவர்கள் மற்றும் பொறியியல் வல்லுநர்களுக்காக காட்சிப்படுத்தப்பட்டன. சிறு நகரங்களில் உள்ள தனிநபர் மற்றும் வணிக நிறுவனங்களும் அதிநவீன தொழில்நுட்பத்தை அறிந்து கொள்ளும் வகையில் caterpillar ரோட் ஷோ நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டது. இந்த மெகா ரோட் ஷோ நிகழ்ச்சியானது வரும் 12ஆம் தேதி வரை சேலத்தில் நடைபெற உள்ளது. இதன் மூலம் சிறு நகரங்களில் சுரங்க தொழில்களில் ஈடுபட்டு வரும் வாடிக்கையாளர்களுக்கு தேவையான பல்வேறு இயந்திரங்கள் மற்றும் உபகரணங்களை அவர்களின் வீட்டு வாசலுக்கே கொண்டு சென்று விற்பனை செய்ய முடியும் என ஜிஎம்எம்கோ நிறுவனம் கூறியுள்ளது. இது குறித்து ஜிஎம்எம்கோ நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி சந்திரசேகர் கூறுகையில், தமிழ்நாடு, கர்நாடகா மற்றும் கேரளாவுக்கான கட்டுமான உபகரண வணிகத்துக்கான ஒரு முக்கிய மையமாக Salem உள்ளது. உள்ளூர் வணிகங்களை மேம்படுத்துவதற்காக கேட்டர்பில்லரின் அதிநவீன இயந்திரங்கள், உபகரணங்கள் ஆகியவற்றை ரோட் ஷோ மூலம் காட்சிப்படுத்துவதற்கான சிறந்த நகரமாக Salem உள்ளதாக தெரிவித்தார். சேலத்தில் வாடிக்கையாளர்களின் வீட்டு வாசலுக்கே சென்று நேரடியாக உதிரி பாகங்கள் சேவைகளை வழங்கும் புதிய மேம்படுத்தப்பட்ட 3S சேவை மையத்தை ஜிஎம்எம்கோ திறக்க உள்ளதாகவும் அவர் கூறினார். தமிழ் ஹெட்லைன்ஸ்க்காக யாழினி.